காட்டுமல்லி மாம்பு தில்லை குள்ளை முல்லை விடலை செங்கருங்காணி வாழை Valli நெய்தல் தாழை தலவம் தாமரை ஞானல் மவள் கொள்ளி சேமல் செம்மண் வெண்கோவல் கைதை சுரபுன்னை காஞ்சி கருங்குவளை பாங்கர் மரவம் தனக்கம் சங்கை கர்ணச்சிப்பு தும்பை துளாய் நந்தி நரமம் பகடை பலாசம் அசோக வஞ்சி பத்திரிகம் கொன்றை இலவம் அரும்பு ஆத்தி அவரை தாந்தொன்றி புன்னாகம் மாறம் தீர்க்கம் குறுக்கத்தி சந்தனப்பு அயிர்ப்பு நாகாந்தப்பு நாகார்ப்பு நன்னரிலாரி வேங்கை எருக்கு குருந்தம் புன்னை பாறை செங்குரளி. மொத்தம் 99 மலர்கள். இந்த மலர்களுக்கும் மனிதர்களுக்கும் சம்பந்தம் உண்டு. இந்த மலர்களுக்கும் தாங்களுக்கும் சம்பந்தம் உண்டு. இந்த மலர்களுக்கும் எனக்கும் சம்பந்தம் உண்டு. குறிஞ்சி பாட்டுல கபிலர் பதிவு செய்த மலர்கள். குறிஞ்சி சொந்தக்காரினா இந்த பூக்களை தான் உங்க வரவேற்பு கொடுக்கிறோம். பூக்கள் இல்லாத காரணத்தால் பூக்களின் பெயர்களால் உங்களுக்கு வரவேற்பு கொடுக்கிறாங்க. வாருங்கள், ஆசீர்வாதம் கொடுங்கள்.
அற்புதமான பேச்சு, மிக அழகான பேச்சு, தெள்ள தெளிவான பேச்சு. வந்த உடனே பூக்கள் கையிலே இல்லை, ஆக வார்த்தையாலே பூக்களை சொல்லி உங்களை பாராட்டி, அதாவது வாழ்த்துரை தெரிவித்து வரவேற்கின்றேன் அப்படின்னு அற்புதமா சொன்னீங்க. நான் உங்களுக்கு கொடுத்தா அது வாழ்த்துரை, நீங்க எனக்கு கொடுத்தது வரவேற்புரை. இந்த இரண்டும் ஒரு இடத்திலே இருந்தால் நற்செயலாக உருவாகும். நீங்க என்ன சொன்னீங்கன்னா, வந்த உடனே இந்த வாழ்த்துறை கொடுக்கல உங்களுக்கு. எனக்கு ஒரு சந்தேகம், நீங்க வரிசையா மலர்களை பற்றி பேசுனீங்க. மலர்களுக்கும் மனிதர்களுக்கும் என்ன சம்பந்தமாக அமையும்? மலர்களுக்கும் முனிவர்களுக்கும் என்ன சம்பந்தமாக அமையும்? எல்லா முனிவர்களுக்கும் அமைந்ததா, ஒரு முனிவருக்கு மட்டும் அமைந்ததா? ஏன்னா நீங்க வார்த்தை விடுறது ரொம்ப எச்சரிக்கையா விடணும். எச்சரிக்கையா விடலைன்னா சரியா வீடு வச்சிட மாட்டேன். சரிதானா? எல்லாருக்கையும் கொடுக்குற மாதிரி என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் கிணத்து காட்டுக்கு முரட்டு முட்டி மாதிரி உள்ள ஆளு. இடம் பார்த்து இடம் பார்த்து தொழில் செய்வேன். தங்க நெஞ்சிருச்சு அப்படின்னா எனக்கே தெரியாது என்ன எப்படி போகிறது தொழில் அப்படின்னு. ஒரு விஷயம் சொன்னீங்க, குறிஞ்சி பாட்டிலே கபிலர் என்று சொல்லக்கூடியவர் தமிழின் பெருமையை தமிழர்களுக்கு கொடுப்பதாலே 100 பூவை பெருமை சேர்த்தார்கள். நீ சொல்லும் போது நான் எண்ணிக்கிட்டே இருக்கேன், 99 தான் 100 சொல்லுங்க. எங்க சத்தியமணிக்கு இந்த அம்பாள் மேல நான் 100 பூவையும் சொன்னேன் அப்படின்னு வேணா நீ சத்தியம் பண்ணி கொடு, நான் அடுத்த இடத்துக்கு போறேன். 99 பூக்களை மட்டுமே நீ சொன்ன, ஏன் ஒரு பூ தெரியலையா மறந்துட்டியா? என்னுடைய கேள்விக்கு பதில் வரிசைப்படுத்தின நான் பெருமைப்படுறேன். எந்த ஒரு ராஜ நடிகையும் குறிஞ்சி பாட்டிலே கபிலர் வகுத்து வைத்த அந்த மரபை இந்த மக்களுக்கு எடுத்துரைக்கவில்லை. தமிழும் தமிழ் மக்களும் வாழ வேண்டும் என்பதற்காகவே தமிழின் பெருமையை கொடுத்தார்.
நீ சொன்னது 100 பூ இல்ல. வேணா நீ திரும்ப சொல்லிக்க. நீங்க வேற 99 பூக்களை சொன்னாய், ஒரு பூ சொல்லல. அப்ப உனக்கு தெரியல. பார்ப்போம். அஞ்சாவது
பொன்னொன்று கண்டே பெண்ணெங்கு இல்லை, என்னென்று நான் சொல்ல வேண்டுமா, ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா? மரகத வள்ளிக்கு மனக்கோலம், என் மங்கள செல்விக்கு மலக்கோலம், கண் கொண்ட தாமரை கால் கொண்டு நடந்தால் கண்களிலே நின்ற நீர் கோலம். கோலம் திருக்கோலம் நாதஸ்வர ஓசையே தேவன் என்று ஆடுகிறார். சேர்ந்து வரும் மேடையிலே தேவி நடமாடுகிறார். நாதஸ்வர ஓசையே பூவரையும் பூங்கொடியே பூமாலை போடவா, உன்னகத்தே வாழ்கவற்றி பாமாலை பாடவா, பாமாலை பாடவா. மல்லி உந்தன் வாழ்க்கையிலே அவிநாசம் தந்திடவே.
வாழ்க பெண்மகளே, வாழ்க வளர்க, பல்லாண்டு பல்லாயிரத்தான பல கோடி நூறாண்டு வாழ வேண்டும் அம்மா. அற்புதமான முறைகளில் அது புண்ணியமே உருவாகிய உனைய குணத்துள் அருள்புரியும் அற்புதமா சொல்லிட்டேன். அப்ப கால் வைத்தால் கலகம், நாள் கடந்தால் நன்மை தான் இந்த உலகத்துல இருக்கு. Narathar வந்தாலே கலகம் தான் முத்திர குத்தி இந்த பூமியில. நீ ஒரு ஆள் மட்டும்தான் இந்த இடத்தின் தலைவி, நீங்க மட்டும்தான் என்னைய புண்ணியமானவன்னு சொல்லியிருக்கீங்க. நான் புண்ணியமானவனா, இடம் புண்ணியமானவனா? ஒருத்தர் கன்றோட சேர்ந்த பன்றும் திருந்ததற்கான வாய்ப்புகள் உண்டு. பன்றியோட சேர்ந்த கன்று கெட்டு போவதற்கு வாய்ப்பு இருக்கு. என்னை எட்டி இந்த இடத்துக்கு பெருமையா, இடத்தை எட்டி எனக்கு பெருமையா? ரெண்டு இடத்தையும் நிரப்புங்க, அடுத்தடுத்து வேகமா போகணும். பேசுமா?
போயிட்டாங்க. ஒரு 10 நிமிஷம் போதும். நிறைய பாட்டெல்லாம் பண்ணிட்டாங்க. இந்த ஏத்தாளமா பேசுறது, மிரட்டுறது, உருட்டுறது, என்ன இந்த உங்க வீடு போய் சேர மாட்டேங்கிறதா என்கிட்ட வச்சுக்க கூடாது. நீங்க கரண்ட் காட்டுக்கு முரட்டி மும்பிட்டீங்கன்னா நான் அந்த பூமாதேவி. இந்த பூமி வெள்ளாமை விளைய வைக்கும், விசச்செடிங்க விளைய வைக்கும், கருவிலையும் விளைய வைக்கும். சரிங்களா? நம்ம பூமாதேவி இருந்து அதுக்காக கலை செடியை விளைய வைக்காம இல்ல, விஷச்செடியை வளர்க்கல விளைய வைக்காம இல்ல, தெரியும் எங்களுக்கு. அதனால நீங்க தான் என்ன தேடி வந்திருக்கீங்க. உங்களை தேடி நான் சத்தியலோகத்துக்கு வர கிடையாது. உங்களை தேடி சத்தியலோகத்துக்கு வந்து ஐயா நாரதரே தாங்களை பார்க்க வேண்டும்னா நீங்க சொல்லலாம். எங்க இருந்து நீங்க வந்திருக்கீங்க? எங்க நம்ம அந்த மண்ணின் மகிமை என்ன தெரியுங்களா? பகைவனாக இருந்தாலும் வீடு இருந்தா மாவு உட்கார தண்ணி கொடுப்போம். இதான் எங்க குணம். பகைவனாக இருந்தாலும் விஷத்தையே தூக்கி கொடுத்தாலும் குடிச்ச ஆள் தான் எங்க ஆளுங்க. விஷத்தை விஷம்னு தெரிஞ்சு குடிச்சாரு போய் தரும. விஷம்னு தெரிஞ்சு நீ போயிடாத எங்க நாட்டை விட்டு, இந்த விஷத்தை குடி குடிச்சாரு அவ்வளவுதானே வாச குடிச்சிட்டே இருந்தாரு. அந்த மாதிரி எங்க ஆட்கள் என்ன சொன்னேன் நானு? ஐயா 100 பூ தான், நான் 99 எதுக்கு போய் விட்டாலும் மேல சத்தியம் பண்ணிக்கிட்டு எப்ப பார்த்தாலும் அந்த சாமியை மேல சத்தியம் பண்ணி தெய்வங்கள் எதுக்கு உருவாக்குறாங்க? மன கட்டுப்பாட்டுக்கு தான். கோயில் வந்து பொய் பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனிதன் பொய் பேசக்கூடாது, ஒரு மனிதன் நல்வழி படுத்தணுங்கிறதுக்காக முன்னோர்கள் கோயிலை உருவாக்குனாங்க. இதுதான் உண்மை. ஐயோ சாமி கள்ள கெடுத்தோம், பொய் பேசக்கூடாது, சாமி அவன் தண்டனை கொடுக்க அப்படிங்கும் போது அவன் தவறுகள் குறைக்கப்பட்டது, தவறுகள் செய்ய மாட்டாங்க. அதுக்காக கோயிலோட முன்னோர்கள் உருவாக்குறப்ப அதை போய் நான் சத்தியம் பண்ண சொல்றீங்க. நான் 99 பூ தான் சொன்னேன். நான் மட்டும் இல்ல, எல்லாருமே 99 தான் சொல்லுவாங்க. கபிலருக்கு மட்டும்தான் 100வது பூ தெரியும். அவர் மட்டும்தான் 100 பூ பதிஞ்சு வச்சார். உலகத்துல எந்த கவிஞருக்குனால சிறப்பு பதிஞ்சு ஏற்ற என்ன நல்லா படித்தவர்கள் பண்பான உட்கார்ந்துருக்கீங்க. இந்த காட்சிக்கு ரொம்ப அறிவாளிகளா உட்காந்துருப்பாங்க. அது போல முன்னாடி போய் அறிவாளிகள் கேட்டு ரொம்ப விட்டுறாதீங்க. ரொம்ப ஏன்னா இவ்வளவு நேரம் உட்காந்துருக்கீங்கல்ல, அதுல தூக்கம் வந்து போயிடுவாங்க.
ஏடுன்னு ஒண்ணு இருக்கும். ஆரம்பத்துல புத்தகங்கள் கிடையாது, பண ஓலையில எழுதுவாங்க. ஆரம்பத்துல மணல், அதுக்கப்புறம் பண ஓலை, ஓலை சுவடி வந்துச்சோம். கபிலர் வந்து 100 பூ எழுதிட்டாரு. ஆனா ஓலைச்சுவடி எங்க இருக்குன்னு தெரியல. இது வந்து இது எல்லா உலகமே பார்த்துட்டு இருக்கு. ஓலைச்சுவடி எங்க இருக்குன்னு தெரியல. ஆதினம் அங்கதான் இருக்கு. ஆதினத்துல ஓலைச்சுவடி இருக்கு. தமிழுக்கு தாத்தா ஊவே சாமிநாதர் இருக்கார்ல, அவர் இல்லைன்னா நமக்கு தொல்காப்பியம் கிடையாது. தமிழ் மொழி முக்காவாசி அழிஞ்சிருக்கும், எதுவுமே நமக்கு தெரியாது. மார்க் வண்டி எங்க வீட்டு வீட்டுக்கு பிச்சை எடுப்பா, ஐயா உங்க வீட்டுல ஏதாவது ஏடு இருந்தா கொடுங்க. ஏடுகள் அழிக்கப்பட்டது எதுக்கு தெரியுமா? நம்மள்ட்ட மருத்துவம் இருந்துச்சு. பழைய ஏட்டுல வந்து இந்த வியாதி இந்த மருந்து இருந்துச்சு. பழத்தை போடுறோம், போகிய போடுறோம் போடுறோம், என்ன பண்ணாங்க? பழங்களை பூரா ஒழிச்சு கட்டினாங்க. அது மாதிரி ஏடத்துக்கு மூட்டை கட்டி வச்சாச்சு. எங்க இருக்குன்னா ஆதீனத்துல இருக்கு. இவர் சாமிநாதையர் இன்னொரு ஆதீனத்துல படிச்சவர். இந்த ஆதீனத்துக்கு அந்த அளவுக்கு ஒத்து வராது. கேஸ் நடக்குது, மனுஷன் தமிழ் ஆங்கில வார்த்தைக்கு புகார் நடந்துட்டு இப்படியே போய் நின்னாராம். எப்ப? காலைல 6 மணிக்கு. அந்த ஐயா இருக்காத ஆதீனம் பார்த்து எழுதிக்கிட்டே இருந்தாராம். எத்தனை மணிக்கு? 4 மணிக்கு நிமிர்ந்து பார்த்தா என்ன அப்படின்னா, இல்லைங்க ஐயா, கபிலர் எழுதின பூ 100 பூ உங்கள்கிட்ட இருக்குன்னு கேள்விப்பட்டேன், அந்த ஓலைச்சுவடி கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு காலையில இன்னைக்கு நிக்குமா நம்ம பிள்ளைங்க? முன்னாடி போற வண்டி போட்டா ஒய் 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 நம்பிக்கை இருப்பாங்க. நின்னாரா? ஓ நாளைக்கு வா. நாளைக்கு மறுநாள் போயிட்டாங்க. நாளைக்கு மறுநாள் காலைல 6 மணி தேடிக்கிட்டே இருக்காங்க, கிடைக்கல. எல்லா பக்கமும் தெரியாது ஓலைச்சுவடி 100 பூ கிடைக்கல. கடைசியில பார்த்தா அழுகுறாரு, கண்ணு மழை மழையா தண்ணி. அப்ப அந்த சாயந்தரம் ஆயிடுச்சு. அந்த காலத்துல பந்தம் தானே முடிச்சுவாங்க, இந்த மாதிரி விளக்கு கிடையாது. அப்ப அந்த கூட்டு வரல, அவர் கேட்டார், ஐயா கால் நேற்று இருந்து இங்க வந்து நிலையா நிக்க சாப்பிடல, தண்ணி குடிக்கல, என்னதான் உனக்கு வேணும்? அழுக ஆரம்பிச்சிட்டேன். இல்ல ஒரு ஏடு வந்து தேடி வந்து இங்கதான் இருக்குன்னு எனக்கு தெரியும், வேற எங்கேயுமே இல்ல, அது கிடைக்கல. அப்பதான் அந்த கூட்டம் சொன்னாரா, ஆற்றிலே போடுவதற்கு, ஆற்றிலே வெள்ளம் வரும்போது ஆற்றிலே பல ஏடுகளை போடுவதற்கு சில ஏடுகள் மூட்டை கட்டி வச்சிருக்கோம், அதுல வேணா பண்ணலாம். திடு திடு திடுன்னு ஓடினார். ஓடி பிரிச்சு பார்த்தா அங்கே இருந்தது கபிலர் கண்டுபிடித்த 100 மலர்கள்ல 99 பூ தான் இருந்துச்சு. அந்த கடைசி 100வது கூட ஏடு உடைஞ்சிச்சு. அந்த பூ யாருக்குமே தெரியாது, கபிலரை தவிர. கபிலர் இல்ல, கபிலர் தான் இறந்துட்டாரு நண்பனுக்காக. அப்பதான் அந்த 99 பூ தான் இன்னைக்கு தமிழுக்கு தாத்தா ஊவே சாமிநாதர் சொன்னார். ஏன் இதை நான் சொல்றேன், கபிலருக்கு ஒரு நன்றி. அவர் குறிஞ்சி பாட்டுல எழுதி வச்சிருக்காரு, நான் குறிஞ்சி சொந்தக்காரி, நீங்க எங்க இடத்துக்கு வந்திருக்கீங்க? நல்லவர்கள் நல்ல இடத்தை தேடித்தான் செல்வார்கள். என்னன்னா இப்ப ஒண்ணு வேணாம், ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. நான் ஆடுறேன், பாடுறேன், பாடுறாரு, நான் பேசுறேன். இந்த ஆடுறது பாடுறது உள்ள இருக்க உயிர் செய்தா உடம்பு செய்தா? பொதுவா உள்ள இருக்க உயிர் செய்தா இல்ல உடம்பு செய்தா? நமக்கு ஆடுறேன் ஆடுனா இது என்னுடைய ஆத்மா செய்தா என்னுடைய உடல் செய்தா சொல்ல முடியாது. இப்போ இல்லம்மா உடல் தான் செய்யுதுன்னா ஒரு மனிதன் இறந்து விட்டால் அந்த உடம்பு அசையுமா? ஆத்மா பிரிந்து விட்டால் அந்த உடம்பு அசையாது. இல்லம்மா ஆத்மாதான் அசையுது, உடம்பு கிடையாதுன்னா அப்ப வந்து உடம்பு ஆத்மா பிரிஞ்சு போது ஆத்மா யாராலையும் பார்க்க முடியாது. அது மாதிரிதான் இடம் புண்ணியமான இடம். இது புண்ணியமான இடமா இருக்க போய் தான் நீங்க வந்திருக்கீங்க. Narathar இல்லாட்டி வர முடியாது. அப்ப உங்களை வச்சு இடத்துக்கு இல்ல, இடத்தை வச்சு உங்களுக்கு கிடையாது. நல்லவர்கள் நல்ல இடத்தை தேடிதான் செல்வார்கள். மழை நீர் நல்ல கிணற்றிலே விழுந்தால் குடிநீர், அதே மழை நீர் மண்ணிலே விழுந்தால் விவசாயத்துக்கு பயன்படும். அதே மழை நீர் கங்கையில விழுந்தால் தீர்த்தம், அதே மழை நீர் சாக்கடையில விழுந்தால் சாக்கடை. எது எங்க எங்க போய் சேரும் அதை சேரும். நான் நல்லவராக இருக்க போய் தான் நீங்க என்ன தேடி பார்க்க வந்திருக்கீங்க. உங்கள் மனதிற்கு சம்மந்தம் சொன்னேன். ஒரு மாலை இல்லாம சாமிக்கு அர்ச்சனை பண்ண முடியாதுங்க. மாலைக்கும் தெய்வத்துக்கும் சம்பந்தம். எந்த சாமிக்கு என்ன மாலை நான் பேசி முடிச்சா அவர் நல்லா பேசணும். ஒவ்வொரு சாமிக்கு ஒரு பூ இருக்கு. சிவனுக்கு என்ன பூ வச்சு அர்ச்சனை பண்ணணும், முருகனுக்கு என்ன பூ வச்சு அர்ச்சனை பண்ணணும், ஆத்தா மகமாய்க்கு என்ன பூ வச்சு அர்ச்சனை பண்ணணும், விநாயகர் பெருமானுக்கு என்ன பூ வைக்கணும். அது மாதிரி ஒவ்வொரு பிரம்மா விஷ்ணு சிவன் எல்லாருக்கும் ஒரு பூ இருக்கு. உங்க அப்பா பிரம்மாவுக்கு பிரம்ம கமலத்தில் பூ இருக்கு. இன்னைக்கு இந்த பூலோகத்துல தான் பூக்குது, உங்க வேலோகத்துல கிடையாது. ஏற்காட்டுல வருஷத்துக்கு ஒரு தடவை இரவு 12 8 மணிக்கு வந்து 12 மணிக்கு மாடிடும் பிரம்ம கமலத்தி பூ. அந்த பூவை பறிக்கிறவங்க அத்திரிகை. பூவை பறிக்காம மீனை பார்த்து மயங்கினா அந்த மீனா சபிக்கப்பட்டான். அந்த மீன் தான் மகாபாரதம் உருவாவதற்கு காரணமாக இருந்தது. மிகப்பெரிய ஒரு காவியங்கள் இதிகாசம் உருவாக காரணம் பூ தான். அது ஒண்ணு. சாமிக்கு பூ, பல பூக்கள் பல பூக்கள் சேர்க்கப்பட்டு மாலை கொடுக்கப்படுகிறது. எதுக்கு, என்ன காரணம்? பல உறவுகள் ஒன்று திருவிழா, பல உறவுகள் ஒன்று சேர்ந்து அக்கா மாமி மச்சே சண்டை போட்டு கோச்சிட்டு போனது அங்க ஊர்ல திருவிழா வந்து சேருங்க, எல்லாம் வந்து சேருங்க. பல உறவுகள் ஒன்று சேர்ந்தால் அங்கு கோயில் கும்பாபிஷேகம் நடத்தப்படுகிறது. 44 விசேஷம் நடக்குது. பல பூக்கள் ஒன்று சேர்க்கப்பட்டால் அங்கு மாலையாக மாறப்படுகிறது. பல பூக்கள் அந்த பூ வியாபாரிகள், ஒரு பூ விற்கிற பூ வியாபாரி வந்து அவருடைய வாழ்வாதாரம் கிடைக்குது. பூவை பயிரிடுற விவசாயிகள் ஒரு வாழ்வாதாரம் கிடைக்குது. அப்ப பூவுக்கு மனிதனுக்கு சம்பந்தம் அல்லவா? முனிவருக்கும் சம்பந்தம் உண்டு. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஊழியருக்கும் பூ வச்சுங்க யாகம் பண்ணுவாங்க. இப்ப ஒண்ணு விட்டுருவோம். அடுத்து மருத்துவத்துக்கு வந்துடுறேன். நீங்க எல்லாம் சரி கிராமத்துக்காரங்க தானே? சித்தகத்தி பூ கேள்விப்பட்டிருக்கீங்களா? சித்தகத்தி பூ என்ன செய்வீங்க? கண்ணுல புரிஞ்சுக்குவீங்க, ஞாபகம் இருக்கா? நந்தியாவட்ட பூ கேள்விப்பட்டிருக்கீங்களா? கண்ணு வெப்பமா இருந்தா நந்தியாவட்ட பூ அப்படின்னு என்ன செய்வீங்க? வச்சுக்குவீங்க. வெண்கொம்பல் பூ கேள்விப்பட்டிருக்கீங்களா? வெண்கொம்பல் பழம் வந்துச்சுன்னா அந்த பூ சார புளிஞ்சா முடிஞ்சு வச்சு. செம்பருத்தி பூ சாறு இருக்குல்ல, அதை கசக்கி போட்டு சாறு தலையை வச்சுன்னா வழுக்கத்துல முடி வர சொல்லுவாங்க இளம் இளம் வயசுல. அப்ப ஒவ்வொரு பூக்களுக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. வீட்டு முன்னாடி வந்து துளசி துளசி பூத்தா அதுக்கு ஒரு விசேஷம். வீட்டு முன்னாடி துளசி பூக்கட்டும், கிருஷ்ண பரமாத்மா வந்து இருப்பார், மகாலட்சுமி குடியிருப்பான். வீட்டு முன்னாடி நொச்சி பூக்கட்டும், மருத்துவ குணம் நிறைந்தது. வீட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு பூவுக்கு சம்பந்தம் உண்டு. அதனாலதான் பூக்களுக்கு உங்களுக்கு சம்பந்தப்பட்டேன். இதுதான் வேற தவறான விஷயம் ஒண்ணு கிடையாது. இப்ப நான் வேணா ஒண்ணு கேட்கிறேன், வேற வேற பேருக்கு வேற இருந்தார்ல, பாட்டுக்கு Narathar, பாட்டுக்கு அப்படின்னு உங்களுக்கு பட்டம். நீங்க வந்து ராவணனை பெரிய பாடத்தா? ராவணன் எப்படி பாடுவாரு? தன்னுடைய நரம்பு இருக்குல்ல, உடம்புல இருக்க நரம்பு, அதை எடுத்து வீணையில கோர்த்து பாடுவார். யாரே? வீணை கொடியும் ராவணன். அடர்ந்த காடு போலவே ஜடைமுடியை கொண்டவன், சுழன்று ஓடும் Nadagam தன்னை தலையிலே முடித்தவன், டம டமவென உடுக்கை சத்தம் கேட்டிட தாண்டவத்தை ஆடிடும் சிவனருளை புரியுமா? அவரை நீங்க பாடுகிறா இல்ல. ஆஞ்சநேய பெருமான் நீங்க பாடுகிறா இல்ல. மலை உருகியது ஆஞ்சநேய பெருமான் பாடுகிறா இல்லை. ஆனால் அவர்களுக்கு தான் கிடைக்காத பட்டம் உங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு? பாட்டுக்கு Narathar னு கேட்டுக்கிறத நான் பண்ணிட்டு இருக்கிறேன். சரி, வீடு போய் சேர மாட்டேன். நான் எதுக்கு வீடு போறேன்? இங்கதான் உட்காந்துருக்கேன். 27 நாள் இங்க இருக்கிறேன். சொச்ச நாள் இங்கதான் இருப்பேன். நீங்க தான் 3 வேலையை முடிச்சுட்டேன். இது என்னோட என்னோட என்ன சொந்த என்னோட இடம், நான் இருக்கிற இடம், சரிங்களா? பேசணும், அதுக்கும் பேசிக்கலாம். அதனால எல்லாருக்கும் சம்மந்தம் உண்டு சாமி, சம்மந்தத்தோட தான் நான் பேசுறேன். வாங்க பேசுங்க.
அற்புதமான பேச்சுமா, மிக அழகான பேச்சு, தெள்ள தெளிவான பேச்சு. என்ன கொஞ்சம் ரத்த கொதிப்பு இருக்கு உனக்கு, அவ்வளவுதான். பக்கத்துல இருக்கா இல்லையா? இருந்தா இருக்காத அவங்களுக்குலாம். இந்த உலகத்திலே 16 செல்வத்துல நோயின்மை, நோய் இல்லாமல் யார் ஒருத்தர் வாழ்கின்றார்களோ அதுவே பெரிய செல்வம். நோய் இல்லாமல் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரைக்கும் நோய் இல்லாமல் வாழ்ந்து விட்டால் அதுவே பெரிய செல்வம் என்று அபிராமி பட்டர் சொன்னார் இந்த உலகத்திற்கு. அவர் உண்மையான பேர் சுப்பிரமணியர். நீங்க அற்புதமா சொன்னமா, நீ சொன்ன வாசகம் தான் உண்மை. ஒரு சில பேர் என்ன செய்வாங்கன்னா, இல்ல நான் 100 பூவை சொல்லிட்டேன்னு ஒரு பிராணம் விடுவாங்க. ஏன்னா இந்த அம்மா சொல்ல ஆரம்பிச்ச உடனே நான் அப்படியே மனக்கணக்கா போட்டுட்டே இருக்கேன், ஒன்றொன்று ஒன்றொன்றா ஒன்றொன்றா மூச்சு விடுது, திருப்பி மறுபடியும் சொல்லுது. அப்ப 99 பூக்கள் தான் கபிலர் வகுத்த குறிஞ்சி பாட்டிலே உள்ளது. 100வது பூ இல்ல, கரையை அரைச்சிருச்சு, ஏறு இல்லாம போச்சு. அப்ப மக்களுக்கு கொடுத்தது 100ஆக செய்தி வந்தாலும் கொடுக்கப்பட்டது, எழுதப்பட்டது, எழுதி இருக்கப்பட்டது 99. நான் மறுக்கிறேன், ஏத்துக்கிறேன். அற்புதமா சொன்னேன். ஆதினத்தில போய் நிற்கிறாரு. நல்லா உற்று கவனிக்கணும் என் பேச்சு. எங்க போய் நிற்கிறாரு? நீங்க சொல்ல உண்மைதான். அப்பேற்பட்ட மகான்கள் வாழ்ந்த பூமி, அவர்கள் எல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களே, தமிழ் ஏடுகளே தமிழ் சொற்களே இல்லாமல் போயிருக்கும். தமிழ் அகராதிக்கும் தமிழ் இலக்கணத்துக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் தான்.
தமிழ் அகராதிக்கும் தமிழ் இலக்கணத்திற்கும் ஒரு சின்ன ஒரு வித்தியாசம் தான். என்ன வேணா கண்டுபிடிக்க. ஒரு விஷயம் நான் சொல்றேன். அதாவது நீங்க என்ன கேட்டீங்கன்னா சாமி கண்ணை குத்திப்படும். நான் என்ன சொல்றேன்னா, நீ 100 நீ தெய்வத்துக்கு மேல சத்தியம் பண்ணு சொல்லு. ஏன்னா தெய்வத்துக்கு பயந்து வாழக்கூடிய மனிதர்கள் உண்டு. ஏன் கோவில வச்சாங்க அப்படின்னா, நீங்க சொன்னீங்க, என்ன சொன்னீங்கன்னா, தெய்வம் கண்ணை குத்திவிடும், தெய்வம் சூழாயத்தில் உங்களை கொண்டு விடும், தெய்வ கால்கை வழங்காமல் செயலிழந்து விடும் அப்படின்னு சொன்னீங்க. அதே தெய்வத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய உண்டியல் எத்தனை பேர் தருவேன்? அப்ப அந்த சாமி எங்க வாடகைக்கு போயிருச்சா? நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லணும். வாயில வர தூரம் பேச்சா? ஒன்று ஒன்றா? சரி, உண்டியல விடுங்க. தெய்வத்துடைய சிலையே தூக்கிட்டு போறானே. அப்ப அந்த கண்ணை குத்தலையா, காலை செயலுக்கு வைக்கலையா? அப்ப அந்த தெய்வம் எங்க போயிடுச்சு? அடுத்த ஒரு ஓடிடுச்சா? இந்த அம்மா நீங்க கொடுத்ததுதான் நான் வருவேன். நல்லா தெரிஞ்சுக்கணும். நானா தனிப்பட்ட முறையில எந்த இடத்துலயும் வாதம் பண்ணவே மாட்டேன். நீ என்ன கொடுக்குறியோ அதுக்குள்ள நான் வருவேன். இரண்டு ரெண்டு இடம் வச்சாச்சு. மூன்றாவது சொன்னீங்க, அற்புதமா சொன்னமா. காரணம் என்னவென்றால், பாட்டுக்கு நாரதன் அப்படிங்கிற பட்டத்தை உங்களுக்கு மட்டும்தான் கொடுத்திருக்காங்க. இந்த உலகத்துல வேற யாருக்கும் கொடுக்கல. என்னை விட மிக பிரமாதமாக பாடக்கூடியவன் யாருன்னா ராவணன். நீ சொன்ன மாதிரி கையில் இருக்கக்கூடிய நரம்பை எடுத்து சாமகானம் பாடி கைலாய மலையவே நடுங்க செய்த யாரா இவ்வளவு இனிமையா பாடுறேன் அப்படின்னு பாக்குற. அப்ப கைலாய மலை நடுகின்ற பொழுது கட்ட விரலை அமுக்குகின்றார் யார்? சிவன். அமுக்குகின்ற பொழுது மலைக்கு இடையில மாறிட்டார். மலைக்கு இடையில சிக்கிட்ட. சிக்கிய உடனே அதுக்கப்புறம் வந்து புஷ்ப விமானத்தை வர வச்சு போனா அது வேற கதை. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, அவனை விட நான் பாடின ஆளு இல்லைன்ட்டு. என்னை விட தும்புரு பாடினார். எனக்கு முன்னால தும்புரு தான். தேவலோகத்துல சபையிலே பாடக்கூடியவன் யாருன்னா தும்புரு. என்னை விட பாட்டுல திறமையானவன். ஆனா பாட்டுக்கு நாரதங்கிற பட்டம் அவர் கொடுக்கல. என்னை விட திறமையாகி என்னை தோற்கடித்தவர் ஆஞ்சநேயர். நீ சொன்னதான் உண்மை. என்னை விட திறமையாக பாடி ஒவ்வொருத்தரும் பாட்டு பாடினாங்கல்ல. தும்புரு, ஆஞ்சநேய பெருமான், ராவணன், இவர்களுக்கெல்லாம் பாட்டுக்கு நாரதங்கிற பட்டம். பாட்டுக்கு ஆஞ்சநேயர் கொடுக்கல, தும்புரும் கொடுக்கல, ராவணனும் கொடுக்கல. சம்பந்தம் இல்லாம எனக்கு கொடுத்துருக்கா அப்படின்னா, நீங்க வண்டி பந்தயம் வைப்பீங்க கிராமங்கள்ல 100 வண்டி வரும். 99வது ஒரு வண்டி வந்துச்சுன்னா அந்த வண்டிக்கு பரிசு கொடுப்பீங்களா? முதல்ல வந்து பரிசு கொடுப்பீங்களா? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க.
குறிப்பு இல்ல. அப்ப நான் 1, ஆஞ்சநேயர் 2, ராவணன் 3, தும்புரு 4. இந்த 4 பேரும் பாடுறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திறமையில பாடியாச்சு. அவங்க 3 பேரை விட்டு விட்டு பாட்டுக்கு ராவணன் கொடுத்துருக்கலாம்ல, ஏன் நாரதன் கொடுத்தேன்? ஒன்று, நான் பாடுறேன், நான் என்ன ராகம் பாடுறேன்னு தெரியுமா? ஆஞ்சநேயர் பாடுறாரு, அவர் என்ன ராகம் பாடினாரு தெரியுமா? ராமன் பாடின, அவர் என்ன ராகம் பாடினாரு தெரியுமா? பாடுவது பெரிது அல்ல. எதுக்காக பாட்டுக்கு நாரதன் பட்டம் கொடுத்தா தெரியுமா? தமிழுக்கு எப்படி என் இலக்கணத்திலே அது இலக்கணத்தை வடித்தார்களோ, எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, இந்த ஐந்தும் சேர்ந்தது இலக்கணம். எத்தனை பேர் இலக்கணத்தை வகுத்தார்களே, ஒருத்தனுக்கு மட்டும்தானே பேர் வச்சு தமிழர்கள் கொடுத்தாங்க. இத்தனை பேர் பாடினாலும் எல்லாரும் பாட்டை மட்டும் பாடி போயிட்ட. நான் தான் இசைக்கு இலக்கணம் வடித்தவன். தமிழுக்கு எப்படி இலக்கணம் வடித்தார்களோ அது மாதிரி இசைக்கு இலக்கணம் வடித்து மக்களுக்கு தேவையானதை வகுத்து கொடுத்தவன். அதனால பாட்டுக்கு நான் அவன் கூட வெறும் பாட்டை பாடிட்டு போயிட்டான். நான் பாடுறது மட்டும் இல்லாமல் இலக்கணம் வடித்தேன், இசைக்குன்னு ஒரு இலக்கணத்தை வடிக்கிறேன். அதனால அங்கே நின்றேன். புரியுதா? நீங்க கேட்ட கேள்விக்கு உண்டான பதில் இதுதான். எல்லாரும் Valli யும் பாடலாம், முருகனும் பாடலாம், எல்லாரும் பாடலாம். அதுக்குன்னு ஒரு இடம் திறக்க வைக்கக்கூடிய நிலை உருவானது. அப்பேற்பட்ட அருமைகள் பெருமைகள் மிகுந்த பூமி. இந்த பூமியிலே உன்னை சந்திக்க நீங்க சொன்னீங்களா, நான் சொன்ன பேசும்போது மட்டும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கணும். நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அது ஒரு வளைவொலி. ஏன்னா சம்மந்த, அதாவது ஏதாவது ஒரு புது விஷயங்களை கொண்டு வந்து தொடுப்பேன். அதை தொட்டு பேசுவதற்கு மக்களுக்கு தேவையான கருத்துக்களை கொடுப்பதற்கு பயன்படும். பயனுள்ளதா பேசுவேன், எனக்கு அது புரியும், அதுதான் புரியும். ஆனா ஓ மண்டக்கணத்தை அடக்கிறதுக்கு நான் வந்திருக்கேன், அது வேற விஷயம். உயர்த்துற மாதிரி உயர்த்து தொப்படின்னு கீழே போட்டு உடச்சு போடுவேன். புரியுதா? இப்போ ஒரு விஷயம் பாருங்க, நீங்க அற்புதமா சொன்னீங்களம்மா. மனிதர்கள் அண்ணே கொஞ்ச நேரம் இருங்கண்ணே, இருங்கண்ணே, ஏன் அவசரப்படுறீங்க? கொஞ்ச நேரத்துக்குள்ள ஏதாவது ஒரு விஷயத்த பேசணும். அப்புறம் அவர் 5 மணிக்கே வர்றது, அவரையும் விட வேண்டாமா? ஒரு விஷயம் பாருங்க, நீங்க சொன்னீங்களம்மா, முனிவர்களுக்கும் பூக்களுக்கும் சம்பந்தம் இருக்கு. முனிவர்களுக்கு மனிதர்களுக்கும் பூக்களுக்கு சம்பந்தம் இருக்கு. இந்த பூவை வைத்து பயனடைகின்றார்கள். இப்ப பூவை மாலை கட்டினா பறிச்சு கொண்டுட்டு வர்றதற்கு பிரயோஜனம், அந்த மாலையாக கொடுத்து கட்டியவருக்கு பிரயோஜனம். பூக்களை விளைவிக்காமல் அன்னார காட்சியா வேற வேலைக்கு போறாங்களே, அவங்களும் மனிதர்கள் தானே, மிருகம் இல்லை. அவங்களுக்கு இந்த பூக்குக்கு என்ன பயனடையுது? நல்லா யோசிக்கணும். வாயில வருது வார்த்தைன்னா எல்லா வார்த்தையும் நான் ஏத்துக்க முடியாது. வாய் இருக்குன்னு எதை வேணாலும் பேசி போவீங்களா? பூக்களை விளைய வச்சா போதும். நீங்க பூக்கள் விளைய வைக்கிறீங்களா? யாராவது விளைய வைக்கிறீங்களா? இல்ல பூ கட்டுறீங்களா? அப்படி கட்டுனா ஒரு 10 பேர் தான் கட்டுவீங்க, எல்லாரும் தான் கட்டுவீங்க. அப்ப அந்த 10 பேருக்கு பயன்படுது. எல்லா ஆண் பெண் அத்தனை பேருக்கு இந்த பூ பரிசளிக்குதா? அப்புறம் எப்படி மனிதர்களுக்கு பூவுக்கு சம்மந்தம் பண்ண? சரி முனிவண்ணா, நான் ஒரு இடத்துல தங்காதவன், ஒரு இடத்துல ஒரு நாள் தங்கக்கூடாது. என் தக்கன் என்னுடைய அண்ணன் கொடுத்த சாபம். அப்படி இருக்கின்ற பொழுது நான் எந்த கடையில பூ வாங்கி எவனுக்கு உன்னை கழுத்துல போட்டேன்? நான் எந்த கடையில உட்கார்ந்து? அப்ப முனிவர்களுக்கு பூவுக்கு என்ன சம்பந்தம்? எனக்கு பூவுக்கு என்ன சம்பந்தம்? நீங்க சம்பந்தப்பட்ட மனிதர்களுக்கு பூக்களுக்கு சம்பந்தம், முனிவர்களுக்கு பூ. நான் அதனாலதான் ஒரு வார்த்தை வச்சேன், ஒரு புள்ளி. எல்லா முனிவர்களுக்குமா நான் ஒரு வார்த்தை வச்சேனா ஞாபகம் இருக்கா? ஆமா ஆமா. அப்ப எனக்கு பூவிற்கும் என்ன சம்பந்தம்? ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும். அதை என்ன விடுங்க, நான் இதுல பூரா பூ வச்சிருக்கேன், எனக்கு கூட பயன்படுது, அது எனக்கு பரிசளிக்கல பயன்படுது. மற்ற முனிவர்கள் எல்லாரும் ஏதாவது ஒரு இடத்துல பூ வச்சிருக்காங்களா? அதே மாதிரி இந்த கையில ஏதாவது பூ கட்டியிருக்காங்களா? மாலை போட்டிருக்காங்களா? தெய்வம் கருவறைக்குள்ளதான் இருக்கும். எல்லா முனிவர்களுக்கும் பூக்களுக்கு எப்படி சம்பந்தம் பேசுவோம்.
இந்த அண்ணன் முருகன் இருக்காங்க, அவங்க பேசணும்ல. ரெண்டு விஷயம் புடிச்சிடலாம். பூ உணவுக்கு கொண்டே வச்சுக்குவாங்களா? பொம்பளை எல்லாம் பொம்பளை நீங்க கொண்டே வச்சுக்க. சாமிக்கு அர்ச்சித்தல் போது பூ வச்சா அர்ச்சித்தல் பண்ணுவாங்க எல்லா முடியும். யாரா இருந்தாலும் இது புதுசா புதுசா பேசிக்கிட்டு இருக்கீங்க பாவம். காட்டுக்குள்ள வாழ்ற முனிவரா இருந்தாலும் சரி, கோயிலுக்கு போற மனிதரா இருந்தா என்னங்க வாங்கிட்டு போவீங்க? சாமிக்கு ரெண்டு அல்வா வாங்கிட்டு போவீங்களா?